இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான முதல் போர். Welcome to Arima Media. 1947 1948 ஆம் ஆண்டு நடந்தது. இந்த போரின் முதன்மை காரணம் காஷ்மீர் பிரச்சனையாகும். பிரிட்டிஷ் இந்தியாவை பிரித்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உருவாகியதும் காஷ்மீர் ராஜாவுக்கு நாட்டை இணைக்க தீர்மானம் எடுத்தார். அப்போதைய காஷ்மீர் தற்காலிகமாக இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. பாகிஸ்தான் ஆதரவுடன் காஷ்மீரில் முஸ்லிம் ரீதியினரும் படையெடுப்பை தொடங்கினர். இந்திய அரசு உடனடியாக காஷ்மீர் ராணியை ஆதரிக்க படை அனுப்பியது. இந்திய இராணுவம் காஷ்மீரில் ஆகமனம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. முதன்மை போர்பிடிப்பு ஸ்ரீநகர், ஜம்மு மற்றும் பல்வேறு கிராமங்கள் சுற்றுவட்டாரங்களில் நடந்தது. இந்திய படைகள் மிகவும் கடுமையான மலைப்பகுதிகளில் போராட வேண்டிய சூழலில் இருந்தன. பாகிஸ்தான் ஆதரவான காஷ்மீர் பல போராளிகள் இந்திய படைகளுக்கு எதிராக போராடினர். போர் மூன்று முக்கிய கட்டங்களாக நடந்தது. ஆரம்ப அடிப்படை தாக்குதல், இந்திய இராணுவ தடுப்பு நடவடிக்கை மற்றும் எதிர் தாக்குதல. இந்திய இராணுவம் காஷ்மீர் நகரை பாதுகாக்க முக்கிய பங்களிப்பு வழங்கியது. பல கோட்டைகள், மலைச்சரிவுகள் மற்றும் பள்ளத்தாக்குகளில் இரண்டு பக்க படைகள் மோதின. காஷ்மீர் போரின் போது இரு பக்கத்திலும் அதிக மனித நுகர்வு இழப்புகள் ஏற்பட்டன. இந்தியா பல முக்கிய நகரங்களை காத்துக்கொண்டது. பாகிஸ்தான் காஷ்மீரில் சிறிது பகுதிகளை கைப்பற்றியது. சமரத்தின் போது இறுதியில் ஐக்கிய நாடுகள் இடையீடு ஏற்பட்டு இரு நாடுகளுக்கும் இடையில் இடைநிலை அமைத்து 1949ஆம் ஆண்டில் உறுதி செய்யப்பட்டது. ஐக்கிய நாடுகள் இடையீடு காஷ்மீர் பிரதேசத்தை ரேசர்வ் பகுதிகளாக பிரிக்கச் செய்தது. இந்தியா காஷ்மீரின் பெரும்பகுதியை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டது. பாகிஸ்தான் வடகாஷ்மீர் பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் கொண்டது. இந்த போர் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான முதன்மை சண்டையின் ஆரம்பமாகும். காஷ்மீர் பிரச்சினை இன்று வரை தீராத நிலையை கொண்டுள்ளது. முதல் போர் இரு நாடுகளின் இராணுவ வீரர்களுக்கும் முக்கிய அனுபவத்தை வழங்கியது. இந்திய இராணுவத்தின் திறன் மற்றும் வீரத்திற்கு பெரும் மதிப்பளிப்பு கிடைத்தது. இந்த போர் இந்தியா பாகிஸ்தான் உறவுகளில் நீண்டகால தடையை உருவாக்கிய முக்கிய சம்பவமாக உள்ளது.